வணக்கம். Makkal Sattam News. மக்கள் சட்ட உரிமைகள் கழகம், மக்கள் சேவை இயக்கம் மற்றும் தேசிய தெலுங்கர் சிறுபான்மையினர் சமூக கூட்டமைப்பு ஆகியவை இணைந்து நடத்திய சிறப்பின் சிகரம் என்னும் நூல் வெளியீட்டு விழா சேலம் ஈஸ்வரன் கோவில் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாவட்ட செயலாளரும் மாநில இளைஞரணி நிர்வாக செயலாளருமான ஆர் வி பாபு தலைமை தாங்கி நடத்தி தலைமையுரையாற்றினார். இதில் தேசிய தெலுங்கர் சிறுபான்மையினர் சமூக கூட்டமைப்பின் நிறுவனத் தலைவர் நாகா ஆர் அரவிந்தன் முன்னிலை வகித்தார். பேச்சாளர் பேராசிரியர் ரேஷ்மா அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்வில் புதிய சிறகுகள் அறக்கட்டளை நிறுவனர் சுமதி ஸ்ரீ, தேசிய சமூக நல மகளிர் இயக்க தலைவி புஷ்பா மான்பாண்டியன், வழக்கறிஞர் பொன்முடி, ஓட்டக்ஸ் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து விழாவை தொடங்கி வைத்தார்கள். இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு கோவை சுந்தரம் எழுதிய சிறப்பின் சிகரம் என்னும் நூலை வெளியிட்டார். இந்நூலை சேலம் கிழக்கு மாவட்ட மக்கள் சட்ட உரிமைகள் கழக வர்த்தக அணி அமைப்பாளரும் தொழிலதிபர் ஈஸ்வரன் சேகர் பெற்றுக்கொண்டார். மேயர் ராமச்சந்திரன் அவர்கள் நூலை வெளியிட்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் மருத்துவர் ஓசோ முரளி, முத்து மாரையன், கோல்டு கண்ணன், வழக்கறிஞர்கள் ஜெயக்குமார், சல்மான், தனபால், சோழன் மற்றும் மான் பாண்டியன், கல்பனா, ஜமுனாராணி, ஹேமலதா, சுதந்திர ராசு, குகன், காளி தங்கதுரை, பார்வதி, ராஜா, ஏரிக்கரை மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பரதநாட்டியம், பேச்சு போட்டி போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு கேடயம் மற்றும் பதக்கம் வழங்கி கௌரவித்தார்கள். பேச்சு போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் முடிவில் முனைவர் ராஜா அனைவருக்கும் நன்றி கூறினார். இதில் மக்கள் சட்ட உரிமைகள் கழக நிர்வாகிகள், தேசிய தெலுங்கர் சிறுபான்மையினர் சமூக கூட்டமைப்பு நிர்வாகிகள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.